Hello all, welcome to my channel. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோடய evening ரொட்டீனை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே மேக்ஸிமம் இந்த ரொட்டீன் தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க kitchen countertops cleaning எல்லாமே இருந்துச்சு. அதோட தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் இந்த வீடியோவை. என்னோடய evening routine பார்த்திங்கன்னா எப்போவுமே த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஸ்டார்ட் ஆகும். ஃபோர் தேர்ட்டி அப்படிங்கும்போது ஹஸ்பண்ட் வெளியே கிளம்புவார். அவருக்கு snacks டீ எல்லாம் கொடுக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஸ்டார்ட் ஆகிடும். பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டீனுக்கு வருவா. பையன் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் வருவான். அப்போ பார்த்திங்கன்னா லைனாக ஒர்க் வந்து கண்டினியூஸாக இருந்துகிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி evening snacks பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆயில் ரேக்கெல்லாம் கொஞ்சம் டஸ்ட் அதிகமாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. சரி அதையும் க்ளீன் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம ஒரு ஒர்க்கை தொட்டோம்னா பார்த்திங்கன்னா லைனாக அடுத்தடுத்து வேலைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். இன்றைக்கும் அப்படி தான் ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் ரேக் எங்கே வாங்குனீங்கன்னு தான் கேட்டுட்ருப்பாங்க. நான் ஆல்ரெடி ரெண்டு வீடியோவில் சொல்லியிருக்கேன், நான் மீஷோவில் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி. அதோட லிங்க்கும் அதில் வந்து நான் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மீஷோலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ப்ராடக்டெல்லாம் நிறையவே இருக்குது. நம்மளுக்கு வந்து ரேட்டும் ரீசபிளாக இருக்கும். கொஞ்சம் தேடி பார்க்கும்போது நம்மளுக்கு அது கிடைக்கும். நான் அந்த மாதிரி தேடி பார்த்ததெல்லாம் இந்த ஆயில் ரேக் கிடச்சிது. இந்த ப்ராடக்ட் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய ப்ராடக்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ரிவ்யூ கொடுத்துருப்பேன். என்னோடய சேனலை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராடக்டோட ரிவ்யூ வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிச்சயமாக நான் வந்து உங்களுக்கு அந்த ரிவ்யூ ஷேர் பண்ணுறேன். இந்த ஆயில் கேனும் பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இது செட் ஆஃப் த்ரீ வந்திருந்தது. கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆயில் ஊற்றுறதுக்காக புனல் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஆயிலெல்லாம் சிந்தாமல் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த ப்ராடக்டோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நம்ம இளையராஜா சாரோட சாங் கேட்டு kitchen countertop க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆயில் ரேக்கெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் இருக்க மணி பிளான்ட்டெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதாவது கிச்சன்லேயே இருக்கிறங்காட்டி அந்த லீஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஆயில் அதிகமாக படும். ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ப்ரே அடித்து ஒரு காட்டன் துணியில் மெதுவாக தொடச்சோம்னா அந்த ஆயிலெல்லாம் போய் எப்பவும் போல் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக ஆயிரும் லீவ்ஸ் எல்லாம். மணி பிளான்ட்டு கீழே அந்த ரவுண்டு மேட்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுக்கான மாதிரி இருந்துச்சு. அந்த பொம்மையிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆயில் பிசுக்கு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி அதையும் கொண்டு போய் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லிக்விட் ஊற்றி ஒரு ஒன் ஹவர் ஊறினதுக்கப்புறம் வாஷ் பண்ணால் கொஞ்சம் அழுக்கெல்லாம் போயிடும். ஸோ பார்த்தீங்கன்னா கொண்டு போய் நனைச்சி வச்சுட்டு வந்துட்டேன். இந்த மேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கும்போது துவைச்சி போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் காயும். இல்லைன்னா கொஞ்சம் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும். இன்றைக்கி வெயில் அதிகமாக இருந்தது, அதனால தான் இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். கிச்சனில் இருக்க மணி பிளான்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ்னாலும் க்ளீன் பண்ணிடணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து அதிகமாக ஒட்டி அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த லீஃப்லேருந்து போகவே போகாது. அப்போ பார்க்குறதுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு க்ரீனிஷாக இருக்காது, கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். நம்ம வீட்டை டெக்கரேட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ காஸ்ட்லியான பொருள் வாங்கி வச்சாலும் ஒரு ரெண்டு மூணு செடி வச்ச மாதிரி இருக்காதுங்க. அந்த ரெண்டு மூணு செடி வச்சாலே பார்த்திங்கன்னா அந்த வீடு வந்து அவ்வளோ அழகாக தெரியும்.
வீட்டில் இருக்க பொண்ணுங்களாகட்டும் அல்லது வெளியே வேலைக்கு போயிட்டு வர பொண்ணுங்களாகட்டுங்க, தனக்கான நேரத்தை வந்து அவங்க ஒதுக்குறாங்களா அப்படின்னு கேட்டால் நம்ம இல்லைன்னு தான் சொல்லுவோம். நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா கிச்சன்லேயே பாதி நேரம் போயிடுது. மீதி பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஹவர்ஸ் தூங்குகிறோம். மிச்ச நேரத்துலலாம் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்காகவும் ஹஸ்பண்ட்காகவும் தான் பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று செஞ்சுட்டே இருப்போம். ஆனால் இதெல்லாம் இருந்தால் தானே நல்ல குடும்ப ஸ்திரீ அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன தான் நல்ல குடும்ப ஸ்திரியாக இருந்தாலும் நமக்கான நேரத்தை நம்மளும் கொஞ்சம் ஒதுக்கணுங்க. நம்மளுக்கு என்ன பிடிச்சதோ அதை கொஞ்சம் செய்யணும். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த டெய்லரிங், ஆரி, எம்ப்ராய்டிங் போடுறது இதெல்லாமே பிடிக்கும். ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்குன்னு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்னாலும் ஒதுக்கிடணுங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒதுக்கும்போது உங்களுக்கு என்னென்னலாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா evening snacks வந்து பச்சை பயிறு ஊற வச்சு முளை கட்டி வச்சுருந்தேன். சரி அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி ஹெல்த்தி snacks எல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து மைண்டும் ரொம்பவே சுறுசுறுப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா முளைக்கட்டின சுண்டல், எந்த சுண்டலாகட்டும் பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே பச்சையாக சாப்பிடக்கூடாது. கொஞ்ச நாள் ஸ்டீமரில் வந்து வேக வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சாப்பிடணும். நம்ம இந்த சுண்டல்லாம் முளைக்கட்டி வைக்கும்போது பார்த்திங்கன்னா சிலர் வந்து அரைச்சி தோசை மாதிரி ஊற்றி கொடுப்பாங்க. அந்த மாதிரியும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி இல்லாட்டி சாலட் மாதிரியும் சாப்பிட்லாம். ஆனால் இந்த சாலட் மாதிரி பச்சையாக சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா இன்னுமே ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. என்னோடய evening snacks பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து முளைக்கட்டின சுண்டல் வகைகள் தான் அதிகமாக இருக்கும். எப்போவுமே வீக்லி பார்த்திங்கன்னா ஃபோர் டேஸ்னாலும் நான் முளைக்கட்டின சுண்டல் வகைகள் தான் அதிகமாக கொடுப்பேன். நான் இன்றைக்கி evening snacks பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முளைக்கட்டின சாலட் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அவங்க இருந்துட்டு இல்லை, நான் ரெண்டு மூணு நாளாக பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பன்னீர் ஃப்ரை கேட்டுட்ருக்கோம், நீங்கள் செஞ்சே தரல, அதனால் இன்றைக்கி எங்களுக்கு பன்னீர் ஃப்ரை தான் வேணும் அப்படின்னாங்க. சரி ஓகே, இதுவும் முளைக்கட்டியாச்சு, இது வச்சாலும் ரொம்ப நாள் வைக்க முடியாதுன்னு சொல்லி இன்றைக்கி ரெண்டு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்துட்டேன். சில குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா சாலட் சாப்பிட மாட்டாங்க, பச்சையாக இருக்குது வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என் குழந்தைகளையும் நான் ஃபஸ்ட்டு வந்து செஞ்சு தரும்போது சுத்தமாக சாப்பிடவே இல்லை. நான் வந்து விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி செஞ்சு சாப்பிட்டு பழகுங்க சாப்பிட்டு பழகுன்னு சொல்லிகிட்டே இருப்பேன். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபேவரட் டிஷ்ஷில் ஒன்று பார்த்திங்கன்னா முளைக்கட்டின எந்த சாலட்டாக இருந்தாலும் சாப்பிட்டுக்குவாங்க. ஃபஸ்ட் டைம் சாலட் செஞ்சு கொடுக்கும்போது கம்பல்சரி பார்த்திங்கன்னா கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும்போது குழந்தைங்க சாப்பிட்டு பழகிக்குவாங்க. அதுக்கப்புறம் கேரட் இல்லைன்னா கூட பரவாயில்ல, வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டும் கூட நம்ம பண்ணி கொடுத்துர்லாம். இன்றைக்கி நான் அப்படி தான் பண்ணேன். வெங்காயம் தக்காளி மட்டும்தான் போட்டு பண்ணி கொடுத்துருந்தேன். கேரட்டெல்லாம் இன்றைக்கி இல்லை, இல்லை வெள்ளரிக்காய் அந்த மாதிரிலாம் எதுவுமே இன்றைக்கி இல்லை. அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் பார்த்திங்கன்னா சாட் மசாலா சேர்த்திக்கலாம். இல்லை ப்ரிசர்வேட்டிவ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சாலும் போதும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை மாங்காய் போட்டுக்கிட்டாலும் நம்ம லெமன் ஆட் பண்ண வேண்டியதில்லை. மாங்காய் ஆட் பண்ணோம்னா பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், குழந்தைகளுக்கும் கொஞ்சம் பிடிக்கும். ஃபஸ்ட்டு சாலட் செஞ்சு கொடுத்துட்டு கொஞ்சம் டீ காஃபி ஒரு டம்ளர் கொடுப்பேன். ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா டீ காஃபியெல்லாம் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவே பார்த்திங்கன்னா வயிறு ஃபுல்லாகிரும். இப்போ இப்போ பார்த்திங்கன்னா டீ காஃபியும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க. நானும் அவரும் மட்டும்தான் கொஞ்சம் டீ காஃபி எடுத்துக்கிறது.
நாங்களும் டீ காஃபி அவாய்ட் பண்ணணுன்னு தான் நினைக்கிறது, ஆனால் முடியறதில்ல. ஆனாலும் அதுக்கும் டீ காஃபிக்கு ரொம்ப அடிக்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு காலையில் ஒரு கப், அப்புறம் ஈவினிங் ஒரு கப் மட்டும்தான் குடிப்போம். அது போக மழை டைம் வந்துட்டால் கொஞ்சம் ஏதாவது சூடாக குடிக்கணும் போல் எப்பாவது தோணுச்சுன்னா காஃபி டீ எடுத்துக்குவோம். பன்னீர் ஃப்ரை பண்ணுறது ரொம்பவே ஈஸிங்க. பன்னீர் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்டர் போட்டு லைட்டாக அதை போட்டு திருப்பி திருப்பி எடுத்திங்கன்னா போதும், ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டான பன்னீர் ஃப்ரை கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பன்னீர் சாப்பிடாத குழந்தைகளும் இந்த ஃப்ரை பண்ணி கொடுத்தா நிச்சயம் சாப்பிடுவாங்க. snacks எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூடாக ஒரு கப் காஃபியோட சூப்பராக ஸ்நாக்ஸை ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. மார்னிங் துவைச்சி போட்ட மேட் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிச்சங்காட்டி காஞ்சிருச்சு. அதையும் கொண்டு வந்து அதே இடத்துல வச்சு எப்பவும் போல் அந்த பொம்மையெல்லாம் எடுத்து டெக்கரேட் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா துணியெல்லாம் மடித்து வச்சாச்சு. வளர்ப்பிறைனங்காட்டி பார்த்திங்கன்னா பௌர்ணமி பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்தது, பார்த்துட்டே இருக்கணும் போல் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.